தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஐபிஎல் தொடரில் முதல் முறையாக பெங்களூரு அணி கோப்பை வென்றது. பெங்களூருவில் நடந்த இதன் வெற்றி கொண்டாட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி ரசிகர்கள் இறந்தனர். இது தொடர்பாக முதல்வர் Siddaramaiyah பேட்டியளித்தார். சின்னசாமி மைதானத்தில் நடந்த ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஒரு பெரிய சோகம் ஏற்பட்டது. கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் இறந்தனர். 47 பேர் காயமடைந்தனர். பவுரிங் மற்றும் வைதேகி மருத்துவமனையில் அட்மிட் ஆகியுள்ளவர்களுக்கு ஆறுதல் கூறினேன். கொண்டாட்டங்களின் போது இதுபோன்ற ஒரு சோகம் நடந்திருக்கக்கூடாது. இந்த சம்பவத்தால் நாங்கள் மிகவும் வருத்தமடைந்துள்ளோம். இறந்தவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள். இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடாக 10 லட்சம் ரூபாய் வழங்குவோம். காயமடைந்தவர்களின் சிகிச்சை செலவுகளை அரசு ஏற்கும். காயமடைந்தவர்கள் சீரியஸாக இல்லை என்று டாக்டர்கள் கூறியுள்ளனர். இந்த துயர சம்பவம் தொடர்பாக மாஜிஸ்திரேட் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளேன். குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். 15 நாட்களுக்குள் விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சின்னசாமி மைதானத்தில் கிரிக்கெட் சங்கம் வெற்றி கொண்டாட்ட நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது. விதான சவுதா அருகே அரசு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது. எதிர்பார்க்காத வகையில் ரசிகர்கள் கூட்டம் திரண்டது. விதான் சவுதா முன் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கூடியிருந்தனர். இருப்பினும் அரசு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் துயரங்கள் எதுவும் நடக்கவில்லை. சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்த சோகத்தை கிரிக்கெட் சங்கமோ நாங்களோ எதிர்பார்க்கவில்லை. கிரிக்கெட் மைதானத்தில் 35,000 பேர் உட்காரும் வசதி உள்ளது. அந்த அளவுக்குத்தான் பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட்டது. ஆனால் 2 முதல் 3 லட்சம் பேர் வந்துள்ளனர். இவ்வளவு பேர் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இந்த விஷயத்தில் அரசியல் செய்வது சரியல்ல. இதுபோன்ற சம்பவங்கள் பல இடங்களில் நடந்துள்ளது. எதையெல்லாம் ஒப்பிட்டு இதை நான் நியாயப்படுத்தப் போவதில்லை. கும்பமேளாவில் 50 முதல் 60 பேர் இறந்தனர். நான் விமர்சிக்கவே இல்லையே. காங்கிரஸ் விமர்சித்தால் அது வேறு விஷயம். நானோ கர்நாடக அரசோ விமர்சித்தோமா? இந்த துயரம் நடந்திருக்க கூடாது. அது நடந்துவிட்டது. அதற்காக அரசு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடையட்டும். அவர்களின் குடும்பத்தினருக்கு மரணத்தின் துயரத்தை தாங்கும் வலிமை கிடைக்க பிரார்த்திக்கிறேன் என முதல்வர் Siddaramaiyah கூறியுள்ளார்.